அனைவருக்கும் அன்பான வணக்கம். நிறைய அன்பர்கள் என்கிட்ட பாரம்பரிய அரிசியை பத்தி இந்த அளவுக்கு சொல்றீங்களா, அதுல நல்ல ஒரு பலன் கிடைக்குமா சந்தேகத்தோட கேட்டிருக்கீங்க, ஆச்சரியத்தோட கேட்டிருக்கீங்க. நான் கிட்டத்தட்ட இந்த ஒரு 14 வருட காலமாகவே வர்ம சிகிச்சையோட பாரம்பரிய அரிசியையும் கொடுத்துதான் சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். யாருக்கும் எந்த விதமான மருந்து மாத்திரைகள் எதுவுமே நான் கொடுக்கறதே இல்லை. அதுக்கு மீறி கொடுக்குற மாதிரி வயிறு சுத்தப்படுத்துறதுக்காக ஒரு மருந்து கொடுப்பேன், பேதிக்காக கொடுப்பேன். அதுக்கப்புறமும் அந்த குடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய நிறைய தேங்கி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கழிவுகள் வெளியேறதுக்காக ஒரே ஒரு லேகியம், அருளாதி லேகியங்கிற அந்த லேகியம் மட்டும்தான் கொடுப்பேன். இந்த ரெண்டை தாண்டி வேற எந்த ஒரு மருந்துகளையும் நான் கொடுக்கறதே இல்லை. தேன் சாப்பிட சொல்லுவேன், ஓகேங்களா. தேன்ங்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. பாரம்பரிய அரிசியில உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பலன் ஆச்சரியம் வந்து நீங்க பயன்படுத்தும் பொழுது அதை நீங்க அனுபவிக்கலாம். என்னென்ன பிரச்சனைகளுக்கு பாரம்பரிய அரிசியை சாப்பிடலாம் அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கீங்க. உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பாரம்பரிய அரிசியில உங்களுக்கு தீர்வு இருக்கு. இது மட்டும் இல்லாம மனதில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், மன அழுத்தத்துல இருந்து, ஓவர் டென்ஷன்ல இருந்து, இன்னும் வேற எந்த ஒரு இதா இருந்தாலும் சரி, மூளை வளர்ச்சி குறைவாக இருந்தாலும் சரி, அதுவும் அதிகப்படியான பிரச்சனைகள் மூலமா குழந்தைகள் நிறைய பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, ஓகேங்களா. அப்ப அந்த மாதிரி இதுகளுக்குமே இந்த அரிசியில நல்ல ஒரு பலன் கிடைக்குது. இது பயன்படுத்தும் பொழுதுதான் நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்க பார்க்க முடியும். எத்தனை நாள்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு நிறைய அன்பர்கள் கேட்கறீங்க. இது மருந்தோ மாத்திரையோ இல்லை, இது உணவு. இந்த உணவு நீங்க எடுத்துக்கொள்ளும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றணும். அதன் பிறகுதான் உடலில் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளுக்கு எனர்ஜி கொடுக்க முடியும், சக்தியை கொடுக்க முடியும். அதன் பிறகுதான் நமக்கு எனர்ஜி நம்ம உடம்பு கிரகிச்சுக்கிட்டு ஒரு ஆரோக்கியத்தை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். இப்போ உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற அளவுக்கு நம்ம கொஞ்சம் காலதாமதம் ஆகும். ஒவ்வொருத்தருக்கும் உடலுக்கு தகுந்த மாதிரிதான் காலதாமதம் ஆகுது. ஒரு சிலருக்கு ஒரு வாரம் 10 நாள்லயே நல்ல ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சது. ஒரு சிலருக்கு ஒரு மாசம் 2 மாசம் ஆகுது. ஒரு சிலருக்கு 6ல இருந்து 7-8 மாதங்கள் வரைக்கும் ஆகுது. ஆனா உறுதியான பலன் கிடைக்குது. தாமதமாக கிடைச்சாலும் நிரந்தர பலன் கிடைக்குது. இதுல இவ்வளவுதான் இல்லை, இதுக்குத்தான் மருந்து மாத்திரைங்கிறது இல்லை. எல்லா விதமான நோய்களுக்கும் மருந்துகள் இருக்குல்ல, அதே மாதிரிதான் எல்லா விதமான நோய்களுக்கும் பாரம்பரிய அரிசியில தீர்வு இருக்கு. அதை முறையாக சரியாக எடுத்துக்கொள்ளும் பொழுது நல்ல ஒரு தீர்வு கிடைக்குது. பல அன்பர்கள் பாரம்பரிய அரிசியை பத்தி நான் நிறைய தெரிஞ்சுக்கணும், அதை நீங்க எனக்கு கொஞ்சம் விரிவா சொல்லுங்க அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. பாரம்பரிய அரிசியை பத்தி நீங்க விரிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. கேட்கிற அன்பர்களுக்கு இந்த பதிவு தான். அந்த பாரம்பரிய அரிசிக்கு உண்டான ஒரு வகுப்பு நான் எடுக்கிற மாதிரி இருக்கு. அதுவும் இதே மாதிரி டெலிகிராம் வகுப்புல நான் எடுக்கிற மாதிரி இருக்கும், கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு அரிசியும் நீங்க எப்படி எப்படி சாப்பிட்டா ஒவ்வொரு நோயிலிருந்து நீங்க முழுமையா வெளியில வரலாங்கிறதுக்கானதா இருக்கும். இதுக்கும் குறைஞ்சபட்ச கட்டணம் தான். இவ்வளவுதான் கட்டணம் அப்படிங்கிறது நான் நிர்ணயிக்கல. குறைஞ்சபட்சம் உங்களால முடிஞ்சது ஒரு 100 ரூபாயில இருந்து 200 ரூபாயில இருந்து இல்ல உங்களுக்கு தோன்ற ஒரு கட்டணத்தை நீங்க கொடுத்துட்டு நீங்க இந்த வகுப்புல இணைஞ்சுக்கலாம். இதுவும் பழனியில இலவச வர்ம கட்டடம், வர்ம மருத்துவமனை கட்டுவதற்காக மட்டும்தான் இந்த கட்டணத்தையும் நம்ம பயன்படுத்த போறோம் அப்படிங்கிறது உறுதியான ஒரு இது.
கூடிய விரைவில் இப்ப இடம் வாங்குறதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இடம் வாங்கினதுக்கு அப்புறம் மருத்துவமனை பூஜை போட்டதுல இருந்து அது கட்டடம் கட்டினதுக்கு அப்புறம் அந்த திறப்பு விழாவுக்கு அனைவருமே நீங்க வந்து கலந்துக்கணும். என்னையும் தேவையான ஒரு வாழ்த்துக்களை நீங்க சொல்லணும். அனைவருமே பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சிறப்பான ஒரு செயல் மிக வேகமாக நடந்து செயல்லாம் நடக்கணும் அப்படின்ட்டு நீங்களும் வாழ்த்து சொல்லுங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நீங்க எல்லாருமே கேட்டதுக்காக இந்த அரிசி வகுப்பை நான் ஆரம்பம் செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். அடுத்து வரும் கூடிய ஞாயிற்றுக்கிழமையில ஒரு நாள் வகுப்பாக தான் தரப்படும். சரிங்களா? அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில ஒரு வார வகுப்பாக இது தரப்படும். ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கும், அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமை வரைக்கும் ஒரு வார வகுப்பாக டெலகிராம்ல இதே மாதிரி இரவு நேரத்துல நான் பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது நீங்க அதை பார்த்து படிச்சு எழுதி பயன்படுத்திக்கலாம். பிடிஎஃபாவும் தரப்படும், வீடியோ மற்றும் ஆடியோவாகவும் தரப்படும். இதுக்கு தெரிஞ்ச வீடியோ உங்களுக்கு தேவைப்படாது. ஓகேங்களா? ஆடியோ தரப்படும், வீடியோவும் நீங்க பயன்படுத்திக்கலாம். நீங்களும் இணைஞ்சு பயன்பெறுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் இந்த வகுப்புல இணைச்சு விடுங்க. நன்றி, வணக்கம்.